எதிரொலியாக இந்திய இராணுவம் பதிலடி கொடுத்துள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பகுதியில் ஒன்பது தீவிரவாத முகாம்களை இந்திய இராணுவம் தகர்த்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களோடு நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, தொடர்ச்சியான ஆலோசனைகளுக்கு பிறகு தற்பொழுது தீவிரவாத தாக்குதலின் பதிலடியாக இந்திய இராணுவம் பாகிஸ்தானுடைய தீவிரவாத தாக்குதல் முகாம்களை அழித்துள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி குறிப்பிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகல்காம் தாக்குதலில் இருபத்தாறு இந்திய சுற்றுலா பயணிகள் வந்து குறிவைத்து கொல்லப்பட்டிருந்தனர். அதன் தொடர்ச்சியாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை இந்திய அரசு எடுத்துட்டு வந்த நிலையில மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்று இந்த பெயரிடப்பட்டக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக இந்திய அரசு பல்வேறு ஆலோசனைகளுக்கு பிறகு இந்த மிக முக்கியமான தாக்குதலை வந்து நடத்தி இருக்கிறது. குறிப்பிட்டு இந்த பாகிஸ்தான் மற்றும் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த தீவிரவாதிகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தி இருப்பதாக இந்திய ராணுவம் வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நேற்று இரவு ஒரு ஒன்றரை மணி அளவில் இந்த ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் இந்திய ராணுவம் தரப்பில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய அந்த செய்தி குறிப்பில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு இடங்களை வந்து மத்திய அரசும் சரி இந்திய ராணுவம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் வந்து நடத்தப்பட்டிருக்கிற இந்த தாக்குதலில் வந்து லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது ஆகிய இரண்டு தீவிரவாத அமைப்புகளுடைய தலைமையகங்கள் வந்து குறிவைத்து தாக்கப்பட்டிருப்பதாக வந்து இந்திய ராணுவம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒன்பது ஒன்பது தளங்களை வந்து குறிவைத்து இந்திய ராணுவம் வந்து தாக்கி அழித்திருப்பதாக வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தாக்குதல் தொடர்பாக மத்திய அரசு பல்வேறு நாடுகள், அதே அதாவது அமெரிக்கா, பிரிட்டன், சவுதி அரேபியா, அதே போல ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளுக்கிட்ட வந்து மிக முக்கியமான விளக்கத்தை வந்து அளிச்சிருக்காங்க. எதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, யாரை வந்து குறிவைத்து தாக்கியிருக்கோம் அப்படின்ட்டு அது தொடர்பாகவும் வந்து ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையே வந்து இராணுவ மோதலை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ஐநாவும் தங்களுடைய தரப்பிலிருந்து ஒரு மிக முக்கியமான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தாக்குதலின் காரணமாக இந்த விமான போக்குவரத்து உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து நிறுத்துவதாக இரண்டு நாட்டு தரப்பிலிருந்து வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல இந்த தா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக பாகிஸ்தான் வந்து கடுமையான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா வந்து இது குறிப்பிட்டு ஒரு இந்த காலகட்டங்கள்ல இதை வந்து பயன்படுத்தி தேவையில்லாத விஷயங்களை வந்து செய்வதாகவும் வந்து கடுமையான ஒரு கண்டனங்களை வந்து பாகிஸ்தானிலிருந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் தாக்குதல் நடவடிக்கையால் பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பொதுமக்கள் பலியாகி இருப்பதாக பாகிஸ்தான் தரப்பிலிருந்து பலரும் வந்து இது தொடர்பான அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. பாகிஸ்தான் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பக்க அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுல குறிப்பிட்டு we strongly condemns India's covert action within flagrant violence on the U N charter, international law. அதாவது இன்டர்நேஷ்னல் லாவையும் அதே போல போ போடப்பட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை மீறி இத்தகைய ஒரு தாக்குதலை இந்தியா நடத்தி இருப்பதாக கடுமையான கண்டனங்களை வந்து பாகிஸ்தான் அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல ஸ்ரீநகர் விமான நிலையம் வந்து மூடப்பட்டிருப்பதாக பல்வேறு விமான நிறுவனங்கள் தங்களுடைய சேவைகளை வந்து நிறுத்தியிருப்பதாகவும் வந்து தங்களுடைய அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டிருக்காங்க. குறிப்பிட்டு பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து இந்த தீவிரவாத அமைப்புகளுடைய தலைமையகங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் கூட பொதுமக்கள் இந்த தீவிரவாத தாக்குதலின் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து அங்கிருந்து வரக்கூடிய அந்த செய்திகள் அந்த புகைப்படங்கள் மூலமாக தெரிகிறது. இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு மத்திய அரசில் இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்கள், பல்வேறு அமைச்சர்கள் இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமாகவும் இது ஒரு மிக முக்கியமான தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி முடித்து இருப்பதாகவும் வந்து தற்போது ஒரு மிக முக்கியமான அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபடக்கூடிய காட்சிகள், அந்த புகைப்படங்களை வந்து அந்த பகிர்ந்த காட்சிகள் எல்லாத்தையுமே வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. அதே போல மற்ற உலக நாடுகள் இருக்கக்கூடிய தலைவர்களும் வந்து இந்தியாவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடை எடுத்துதான் வந்து தொடர்ச்சியான இந்த விஷயங்கள் தொடர்பான கருத்துக்களை வந்து வெளியிட்டு வராங்க. அதே போல இந்த ஆபரேஷன் சிந்து தொடர்பாக இன்னும் சில மணி நேரங்களில் இந்தியா சார்பாக விரிவான அந்த ஒரு பிரஸ் மீட் ஆனது வந்து நடத்தப்படும் அப்படின்ட்டு இரண்டு மூன்று மணி நேரங்களுக்கு முன்பாக வெளியிடப்பட்ட அந்த ஒரு முக்கியமான அறிவிப்புல குறிப்பிட்டிருந்தாங்க. அதற்கான தயாரிப்புகள் வந்து அடுத்தடுத்த கட்டங்களை வந்து நடைபெற்று வருவதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு இந்தியாவினுடைய மத்திய அரசினுடைய இந்த யூனியன் கேபினெட் மீட்டிங் ஆன் செக்யூரிட்டியானது வந்து இன்றைய தினம் கூடி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது தொடர்பான ஒரு விரிவான ஆலோசனைக்கு பிறகாக ஒரு மிக முக்கியமான ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து வெளியிட வெளியிட இருக்காங்க அப்படின்னு நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதே போல இந்த விஷயங்கள் தொடர்பாக எல்லா நாட்டு மிக முக்கியமான அதிகாரிகளிடமும் இந்தியா தரப்பில் அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் விரிவான தங்களுடைய விளக்கத்தை வந்து தொடர்ச்சியாக அளித்து கொண்டு வருவது தொடர்பான செய்திகளை மத்திய அரசு வெளியிட்டு வருகிறது. அதே போல நேற்று இரவிலிருந்து இந்த தாக்குதல் தொடர்பாக விரிவான ஒரு கண்காணிப்பை நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் கண்காணித்து வருவதாகவும் மத்திய அரசு தரப்பிலிருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஒரு பக்கம் இது தொடர்பான விஷயங்களை வந்து மத்திய அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள், அது அது போல மற்ற தேஜஸ்வி யாதவ் உள்ளிட்ட பலரும் வந்து தொடர்ச்சியாக தங்களுடைய கொண்டாட்ட மனநிலை உள்ளிட்ட விஷயங்களை வந்து வெளிப்படுத்திட்டு வந்திருந்தாலும் கூட எதிர்த்தரப்பிலிருந்து பாகிஸ்தான் தரப்பிலிருந்து இதற்கு கடுமையான கண்டனங்கள், மக்கள் வந்து அதிகப்படியாக வந்து இதற்கு காரணமாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து தங்கள் தரப்பிலிருந்து கடுமையான கண்டனங்களை வந்து தற்போது வெளியிட்டு வராங்க. இந்த ஆர்மி, இந்தியன் ஆர்மி செஞ்சிருக்கக்கூடிய இந்த தாக்குதல் தொடர்ச்சியாக ஜஸ்டிஸ் is served அப்படின்ட்டு ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு ட்விட்டர் போஸ்டையும் வந்து இந்திய ராணுவ தரப்பிலிருந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்ட்டு அதை குறிப்பிடப்பட்டு ஜஸ்டிஸ் is served அப்படின்ட்டு அந்த ஒரு வார்த்தைகள் அடங்கிய அந்த ஒரு போஸ்டானது வந்து இந்திய ராணுவத்தினுடைய ட்விட்டர் பக்கத்துல வந்து வெளியிடப்பட்டிருந்துச்சு. அடுத்த கட்டமாக என்னென்ன மாதிரியான அந்த updates எல்லாம் வருதுங்கிறத பார்க்க வேண்டியதா இருக்கு. அடுத்த கட்டமாக இன்னும் சில மணி நேரங்களில் குறிப்பிட்டு இந்தியா சார்பாக மிக முக்கியமான ஒரு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து இந்தியா தரப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து நடத்த இருக்காங்க.
ஜீவபாரதி, இந்திய இராணுவத்துடைய தாக்குதலுக்கு எதிராக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஆயுதப்படைகளுக்கு எங்களுடைய ஆயுதப்படைகளுக்கு எப்படி இந்த தாக்குதலை எதிர்கொள்வது என்பது தெரியும் என்று கூறியிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நம்முடைய எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே பகுதியில் என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன?
நீங்க குறிப்பிட்ட மாதிரியே வந்து நேற்றைய தினம், அதற்கு முந்தைய தினம் பாகிஸ்தான் இரண்டு ஏவுகணை தாக்குதலை வந்து பரிசோதனை செய்திருந்தது. ஒன்று வந்து நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம், இன்னொன்று வந்து நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் அளவில் வந்து செஞ்சிருக்காங்க. இந்தியா தரப்புல முப்படை தளபதிகளை அழைத்து தொடர்ச்சியான ஆலோசனைகளுக்கு பிறகாக அந்த முப்படை தளபதிகளும் தங்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று மூன்று இராணுவ கட்டுப்பாடுகளுக்கு வந்து முழுமையாக அந்த விஷயங்களை வந்து கடைபிடித்து அந்த பாதுகாப்புகளை வந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லைப்பகுதிகளை வந்து கூடுதலாக களமிறக்கி தொடர்ச்சியான அந்த பாதுகாப்பு நெறிமுறைகள், பாதுகாப்பு விஷயங்களை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதன் காரணமாக இப்ப இந்தியா வந்து இந்த தாக்குதலை நடத்தி முடித்திருக்கும் நிலையில பாகிஸ்தான் எத்தகைய ஒரு தாக்குதலை நடத்த காத்திருக்கு, என்ன மாதிரியான ஒரு பதிலடியை வந்து கொடுக்க இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மிக முக்கியத்துவம் வாய்ந்து கூர்ந்து கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற்ற இந்த தாக்குதலின் தொடர்ச்சியாக இத்தகைய ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு பதிலடியை இந்தியா கொடுத்திருப்பதாக தான் எல்லா தலைவர்களும் வந்து குறிப்பிடுறாங்க. தற்போது தேவேந்திர பட்னாவிஸ் தொடங்கி அதே போல சந்திரபாபு நாயுடு உள்ளிட்ட மிக முக்கியமான முதலமைச்சர்கள், தலைவர்கள் எல்லாருமே வந்து இந்த ஒரு பதிலடியை கொண்டாடக்கூடிய விதமாக தொடர்ச்சியாக தங்களுடைய ட்விட்டர் பக்க வாயிலாக தங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா எடுத்து வரும் இந்த இராணுவ நடவடிக்கையின் காரணமாக மிக முக்கியமான விமான நிலையங்கள் ஸ்ரீநகர், ஜம்மு அண்ட் காஷ்மீர், பஞ்சாபில் இருக்கக்கூடிய விமான நிலையம், லே, சண்டிகர், தர்மஸ்தலா விமான நிலையங்கள் வந்து மறு உத்தரவு வரும் வரை மூடப்பட்டிருப்பதாக வந்து தற்போது இந்திய அரசு மற்றும் அந்த அந்த ஏரோ ஏரோஸ்பேஸ் கண்ட்ரோல் போர்டிலிருந்து மிக முக்கியமான அறிவிப்புகள் வந்து வெளியா இருக்கு. இந்த எல்லை பகுதியில எல்லா வகையான விஷயங்களிலும் எல்லா வகையான தரப்புல இருந்தும் இந்தியா வந்து இந்திய ராணுவம் வந்து தயாராக இருப்பதாகத்தான் தற்போது மத்திய அரசு தரப்பிலிருந்து வரக்கூடிய அந்த தகவல் வந்து தெரிவிச்சிருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.